இதுதான் ஆன் பட்டன். லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகும். இது வந்து ஹெலோன்னு காமிக்குதா? நமக்கு என்ன வேணுன்றதை அமைக்கிட்டு எடிட்டில் போயிட்டு ஹெலோன்றதை அமைக்கி இப்போ நம்ம வந்து 5 லைன் செட் பண்ண போகிறோம். அதனால் லெட்டர் வந்து நம்ம சின்னதாக வைக்கிறோம். சரிங்களா? சிங்கிள் லைனாக நம்ம வந்து பெருசாக வச்சுக்கலாம். இதில் வந்து 12.7 mm கார்ட்ரேஜ் போட்டுக்கலாம். காம்பேக்ட் மாடல் இது மிஷின். அடுத்த எடிட் கொடுத்து அடுத்து வந்து ஆடு கொடுத்து டெக்ஸ்ட்டு போயிட்டு யூஎஸ்பி பெர் கிராம் வைக்க போகிறோம். 0.50 பைஸ் ஸ்லாஷ் கிராம். ஓகே கொடுத்துட்டு இங்கே வந்து இந்த டிக் அமைக்கிட்டு இந்த மாதிரி வரும். இதை நம்ம இன்னொன்று கூட சிறுசாக்கிக்கலாம். அடுத்து வந்து திரும்ப ஆடு போயிட்டு டெக்ஸ்ட்டு போயிட்டு டேட்டு மந்த்து 30/08/2025. அடுத்து வந்து ஆடு கொடுத்துட்டு டெக்ஸ்ட் போயிட்டு சும்மா ஒரு எக்ஸ்பைரி டேட் ஒன்று வைக்கணும் நம்ம. 01/01/2026. ஓகே கொடுத்துடணும். இங்கே வந்து இந்த ரைட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி வைக்கணும். சரிங்களா? அடுத்து ஒரு பேட்ச் நம்பர் கொடுத்துட்டு ஏதோ ஒரு பேட்ச் நம்பர் கொடுத்துக்கலாம் நம்ம. ஓகே கொடுத்துட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி வைக்கணும். வச்சுட்டு ஃபைலில் போயிட்டு சேவ் கொடுத்துடணும். ஃபைல் சேவ்டுன்னு வந்துருச்சா? ஓகே, இதான் ஃபைல் சேவான ஃபைல். இப்போ நம்ம வந்து கார்ட்ரேஜ் யூஸ் பண்ணணும். நம்ம என்ன கார்ட்ரேஜ் போடணும்னா இந்த கச்வி கார்ட்ரேஜ் போடுறோம். இந்த மாதிரி வேக்கம் இதில் வரும் கச்வி கார்ட்ரேஜ் புதுசு, இந்த மாதிரி புதுசு வரும். இது நம்ம ஆல்ரெடி இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்குது ட்ரையலுக்காக. இந்த மாடல் கார்ட்ரேஜ் 1/2 இன்ச் கார்ட்ரேஜ். இந்த எப்போவுமே இந்த டோரை வந்து லாக் பண்ணி தான் வைக்கணும் இதில். சரிங்களா?
இது இப்படி எடுத்து நம்ம இப்படி வந்து லாக் பண்ணிடணும். இந்த மாதிரி இதை லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிட்டா கார்ட்ரேஜ் வந்து மூவ் ஆகாது. இதுதான் கார்ட்ரேஜ், சரிங்களா? இப்போ வாங்க நான் உங்களுக்கு அடித்து காமிக்கிறேன். இந்த அடிக்கிற பட்டன் இந்த இருக்குது. இதில் வந்து இதான் வந்துருக்குல்ல. இது வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக போனாலும் அந்த மாதிரி அடிக்குது. ஈவன் சர்ஃபேஸில் வச்சு கரெக்டான சர்ஃபேஸ் வச்சு அடிக்கிறப்ப நீட்டாக அடிக்கும் நமக்கு. இதான் வந்திருக்கு பார்த்தீங்களா? நீட்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதான், இவ்வளோதான் விஷயம். அதுமாதிரி இங்கே எத்தனை பிரிண்டிங் வந்திருக்கு, எவ்வளோ வந்திருக்குன்னு இது ஒன்றும். உங்களுக்காக எங்கள் சேவை அன்னை ஆட்டோமேட்டிக் பேக்கிங் மிஷின்ஸ்.